ஸ்ரீ அமல கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ தசரத மகாராஜாக்கு, ஸ்ரீ ராமருக்கு, ஸ்ரீ ராம லட்சுமணனுக்கு, ஸ்ரீ ராம லட்சுமி சீதாதேவிக்கு, வாயு மைந்தனுக்கு, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய.
தன்னோட எண்ணங்கள் தூய்மையான எண்ணங்களை கொண்டவங்களா இருந்தா அப்படி அழுக்கான நதிக்கரை வந்து சுத்தமாகும். இந்த இடத்துல அந்த முனிவர் வந்து அதை வந்து மாணவர்களுக்கு உணர்த்துவாங்க. நீங்க எல்லாரும் சொன்னீங்க சபரினாலதான் இது வந்து அழுக்காச்சு. ஆனா நீங்க பாருங்க, நீங்க போய் முங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் அது அழுக்காச்சு. சபரி போய் முங்கி எழுந்ததுக்கு அப்புறம் அந்த நதிக்கு வந்து சுத்தமாயிடுச்சு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? உங்க மனசுலதான் அழுக்கு இருக்கு, உங்களோட எண்ணங்கள் வந்து சரியில்லை, நீங்க தான் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த முனிவர் வந்து தன்னோட மாணவர்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. இந்த கதையில வந்து நான் சொல்ல போறது சின்ன விஷயம். எல்லா மாணவர்கள் குழந்தைங்க கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் சின்ன சின்ன கெட்ட விஷயங்கள் இருக்கணும். அதை தண்டனையா இல்லாம அடிச்சு திருத்துறது அந்த மாதிரி எல்லாம் இல்லாம தன்னோட நல்ல வார்த்தைகளால நம்ம என்னைக்குமே திருத்தணும். திருந்தினா குழந்தைங்க திருந்தும். ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க. அஞ்சுலே வளைஞ்சிருவாங்க, ஐம்பதுல தான் வளைய மாட்டாங்க. அஞ்சுலே நம்ம வளைச்சிட்டா அவங்க நல்லாவே இருப்பாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சபரியோட கதையை நான் சொன்னேன். இந்த மாதிரி ராமாயணம் ஜடாயு வந்து கடத்திட்டு போறாங்க. எல்லாமே நல்லபடியா அமைஞ்சாலும் அதை வந்து நிலப்படுத்திக்கிறது, அவங்கள வந்து கெட்டவங்களா இருந்தாலும் நல்லவங்களாக்க முடியும். அதனாலதான் சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணாலே அழுவதும் பெண்ணாலே. நம்ம என்னைக்கும் ஆக்க பிறந்தவங்களா மட்டும்தான் இருக்கணும், அழிக்க பிறந்தவங்களா என்னைக்குமே இருக்கக்கூடாது. நல்ல எண்ணங்கள் கொண்டு என்னைக்குமே நம்மளோட வாழ்க்கையில நல்லா இருக்கணும்.
கட்டு இதெல்லாம்
மிக்க நன்றி.
ஸ்ரீ அமுத கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ தசரத மகாராஜாவுக்கு, ஸ்ரீ ராமருக்கு, ஸ்ரீ ராம லட்சுமணனுக்கு, ஸ்ரீ ராம லட்சுமி சீதாதேவிக்கு, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீ அமுத கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ தசரத மகாராஜாவுக்கு, ஸ்ரீ ராமருக்கு, ஸ்ரீ ராம லட்சுமணனுக்கு, ஸ்ரீ ராம லட்சுமண சீதாதேவிக்கு, தசரத ராமனுக்கு, அயோத்தி ராமனுக்கு, கல்யாண ராமனுக்கு, சீதா ராமனுக்கு.
ஜெய்.
சாமியே
சரணமையப்பா. இன்றைய சொற்பொழியாற்றிய GRT பள்ளி சரஸ்வதி மேடம் அவங்களுக்கு அறக்கட்டளை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சாமியே சரணமையப்பா.